அண்ணா பல்கலை வளாகத்தில் திமுக நிர்வாகி ஞானசேகரன் என்பவர் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் டெல்லி வரை கண்டன குரல் ஒலித்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் இங்கே சுற்றுப்பயணம் சென்று வருவது தொடர்பாக பல கேள்விகளை பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் எழுப்பி வருகின்றனர். கல்லூரி மாணவியை வன்கொடுமை செய்ததை தொடர்ந்து இன்று வரை தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு கைது செய்து வரும் நிலையில் இந்த விவகாரத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் கண்டும் காணாமலும் சென்று கொண்டிருப்பது பல சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக விளக்கம் கொடுக்கும் அமைச்சர்கள் அந்த குற்றவாளி திமுகவினர் கிடையாது என விளக்கம் கொடுத்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பேசிக்கொண்டு கடந்து செல்கின்றனர். மேலும் இந்த விவகாரத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் கூறுகின்றனர். ஆனால் எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இந்த குற்ற செயலுக்கு பின்னால் இருக்கும் அந்த சார் யார் என்று தெரிய வேண்டும் என கோரிக்கைகளை வைக்கின்றனர். தமிழகத்தில் இவ்வளவு பிரச்சனை நடந்து வரும் நிலையில் முதல்வரோ அல்லது துணை முதல்வரோ பதில் கொடுக்காமல் தென் மாவட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கே திட்டத்தை தொடங்கி வைத்து வருகின்றனர். மேலும் தூத்துக்குடி சென்ற முதல்வர் ஸ்டாலின் மதிப்பெண் வாங்குவதில் தமிழ்நாட்டு பெண்கள் டாப், நாட்டிலேயே உயர்கல்வியில் அதிகம் சேர்வதில் தமிழ்நாட்டு பெண்கள்தான் டாப், வேலைக்கு செல்வதிலும் தமிழ்நாட்டு பெண்கள்தான் டாப், இதுதான் பெரியார் கண்ட கனவு என்று தூத்துக்குடியில் நடந்த புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துக் கொண்டார். இதனை திமுகவினர் கொண்டாடி வரும் நிலையில் பெண்கள் கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு செல்ல முடியாத அவலநிலை இருக்கும் பொழுது இவர் மட்டும் தனித்தீவில் வாழ்வது போன்று பெருமையாக பேசிக்கொண்டு வருவது ஸ்டாலின் கும்பகர்ணன் தூக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும், குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என அடுக்கடுக்கான கோரிக்கைகளை வைக்கின்றனர். மேலும் திமுக ஆட்சியில் சாதாரண சாமானியருக்கு கூட எந்தவித ஒரு பாதுகாப்பும் இல்லை. இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுப்பதே திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இன்னும் ஓராண்டில் சட்டமன்ற தேர்தலை வைத்துக் கொண்டு இதுபோல சம்பவத்திற்கு குரல் கொடுக்காமல் இருப்பது மக்களை ஏமாற்றும் அரசாகவே இருப்பதாக இணையவாசிகளும் கேள்வி எழுப்புகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பரங்கிமலையில் சத்யபிரியா என்ற பெண்ணை ரயில் முன் தள்ளிவிட்டு கொலை செய்தவருக்கு இப்போது தூக்கு தண்டனை வந்திருக்கிறது. அதுபோல இந்த வழக்கை தாமதப்படுத்த எந்த அரசியல்வாதிகள் அழுத்தம் கொடுக்கிறார்கள் என அரசியல் பார்வையாளர்கள் தொடங்கி அனைவரும் கேள்வி எழுப்புகின்றனர். இதற்கு மேலாவது ஸ்டாலின் விளக்கம் கொடுக்கிறாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.